அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் மனிதர்கள் உறுப்புகளை பற்றி குர்ஆன் என்ன சொல்கிறது அதை பற்றி பார்ப்போம். அதற்கு முன்பு இந்த வீடியோவை இப்லீஸ் பார்க்க விடாமல் தடுப்பான். அதனால் அவனை எதிர்த்து அல்லாஹு அக்பர் என்று கமெண்ட் செய்து லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். ஒரு மனிதன் இருந்தான். வெளியில் நல்லவன் போல நடிப்பான். வாயால் திக்கர் சொல்வான், கண்களால் தவறானதை பார்ப்பான், கைகளால் அநியாயம் செய்வான், கால்களால் ஹராம் வழிகளில் நடப்பான். யாருக்குத் தெரியும் என்று அவன் நினைத்தான். அல்லாஹ் மன்னிப்பான் என்று தன்னை ஏமாற்றிக் கொண்டான். ஆனால் ஒரு நாள் வந்தது. அது கியாமத்து நாள். அந்த நாளில் அவன் நிற்கிறான். வியர்வை மலை போல் ஓடுகிறது. இதயம் துடிக்கிறது. நாவு பேச முயல்கிறது. அப்போது அல்லாஹ் சொல்கிறான், இன்று நீ பேச வேண்டாம். அந்த மனிதன் அதிர்ச்சியில் உறைந்து விடுகிறான். வாய் மௌனம், உறுப்புகள் பேச ஆரம்பித்தன. அல்லாஹ் கூறுகிறான், இன்று நாம் அவர்களுடைய வாய்களை முத்திரை போடுவோம். அவர்களுடைய கைகள் நமக்கு பேசும். அவர்களுடைய கால்கள் அவர்கள் செய்ததை சாட்சி சொல்லும். சூரத்துல் யாசின் முப்பத்து ஆறு ஐம்பத்து ஐந்து. முதலில் கண் பேசுகிறது. யா அல்லாஹ், இவன் என்னை கொண்டு ஹராமை பார்த்தான், உன் பயம் இல்லாமல் பார்த்தான். பிறகு காது பேசுகிறது. இவன் என்னை கொண்டு புறக்கணிப்பு, அவதூறு, ஹராம் இசை, பொய் பேச்சு கேட்டான். பிறகு கைகள் பேசுகின்றன. யா ரப்பே, இவன் என்னை கொண்டு அநியாயம் செய்தான், ஹராம் தொட்டான், உன் கட்டளைக்கு எதிராக பயன்படுத்தினான். பிறகு கால்கள் பேசுகின்றன. இவன் என்னை கொண்டு ஹராம் இடங்களுக்கு நடந்தான், பள்ளிவாசலுக்கு சோம்பலுடன் வந்தான். அப்போது மனிதன் கதறுகிறான், ஏய் என் உறுப்புகளே, நீங்களா எனக்கு எதிராக சாட்சி சொல்லுகிறீர்கள்? அப்போது உறுப்புகள் பதில் சொல்லுகின்றன, எல்லாவற்றையும் பேச வைக்கும் அல்லாஹ் எங்களையும் பேச வைத்தான். சூரத்துல் ஃபுஸ்ஸிலத் நாற்பத்து ஒன்று கோலன் இருபத்து ஒன்று. அந்த மனிதன் உடைந்து அழுகிறான். கண்ணீர் கொட்டுகிறது. ஆனால் அது தாமதமான கண்ணீர். கதை இங்கே முடிவதில்லை. அல்லாஹ் இன்னொரு வசனத்தில் எச்சரிக்கிறான். அவர்கள் செய்த ஒவ்வொரு செயலும் பதிவு செய்யப்படுகிறது. சூரத்துல் கஹ்ஃப் பதினெட்டு கோலன் நாற்பத்து ஒன்பது. நாம் மறந்தாலும் உறுப்புகள் மறக்காது. நம் மறைத்தாலும் உறுப்புகள் மறைக்காது. இந்த கதையின் பாடம் இப்போது, உன் கண்கள் மௌனமாக இருக்கலாம், உன் கைகள் அமைதியாக இருக்கலாம், உன் கால்கள் பேசாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு நாள் அவை பேசும். அந்த நாள் நம் பக்கம் பேசுமா அல்லது நமக்கு எதிராக பேசுமா? இன்றே தீர்மானிக்கலாம். உறுப்புகளை அல்லாஹுக்காக பயன்படுத்துவோம்.